Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். Vivekananda ரின் நெறியினில் நின்று, Vivekananda ரின் நெறியினில் நின்று ஆண்மையுடன் நாம் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். Vivekananda ரின் குரலை முழங்கி, Vivekananda ரின் குரலை முழங்கி சிங்கமென நாம் சிலிர்த்தெழுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். Vivekananda ரின் கொடியை ஏந்தி, Vivekananda ரின் கொடியை ஏந்தி தியாகத்தின் உருவாய் விளங்கிடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். Vivekananda ரின் படையாய் விளங்கி, Vivekananda ரின் படையாய் விளங்கி மங்களம் என்றும் சேர்த்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம்.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய Ramakrishna ஆய தே நமக. அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இதே நாள் சுவாமி Vivekananda அமெரிக்காவில் நடைபெற்ற அந்த சர்வ சமய பேரவையில் நம் பாரத தர்மத்தை பற்றி கூறி, நம் பாரத நாட்டினுடைய பெருமைகளை எடுத்து கூறி, உலக நாடுகளையே நம் நாட்டு பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். அது வரைக்கும் நம்ம நாடை வந்து மேற்கத்திய நாட்டவர்கள் நம்ம நாடு ஒரு காட்டு மிராண்டிகள் வாழக்கூடிய நாடு, மூட நன் நம்பிக்கைகள் கொண்ட நாடுன்னு சொல்லி அவதூறு பேசி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் சுவாமி Vivekananda ரை பேசி முடித்ததுக்கப்புறம் எல்லோரும் நம்ம நாட்டுக்கு வந்து கற்றுக்க ஆர ஆரம்பித்தாங்க. அத்தகைய மகத்தான பிரமிக்கத்தக்க செயலை புரிந்தவர் சுவாமி Vivekananda ர். இந்த செயலை நடைமுறையில் பார்க்கும்போது மூன்று வகையாக எடுத்துக்கலாம். எப்படி மூன்று விதமாக நடைபெற்றதாக எடுத்துக்கொள்ளலாம். முதல் இது தனிப்பட்ட ஒரு நபரின் முயற்சி. அதாவது சுவாமி, இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் இது பண்ணுறோம், ஒரு குறிப்பிட்ட டீம் இல்லை குறிப்பிட்ட நபர் திட்டம் போட்டு அதுக்காக கடுமையான முயற்சி செய்து எல்லா கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு ஜெயிக்கிறது, அது முதல் வகை இத்தகைய மகத்தான சாதனையில் பண்ணக்கூடியது. இரண்டாவது, திட்டம் இருக்கும், முயற்சி இருக்கும், சில சிக்கல்கள் வரும். இந்த சிக்கல்கள் எப்படி தான் தளர்ந்து போச்சு நமக்கே தெரியாது. ஆனால் நம்ம லாட்டா சொல்லும்போது அவனுக்கு லக்கு இருந்துச்சு ஜெயிச்சிட்டான் அப்படிம்பாங்க. ஆனால் ஆன்மீகவாதிகள் அது இறைவனுடைய அருள், அருளால் அவன் ஜெயித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மூன்றாவது வகை ஒன்று இருக்குது. இங்கே மனித திட்டம், முயற்சி எல்லாம் பார்க்குறதுக்கு வெளியே இருக்கும். ஆனால் உள்ளக்க ஊடுருவி பார்க்கும்போது எல்லாம் இறைவனுடைய திட்டம், இறைவனுடைய செயல். ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் இறைவன் ஒரு கோடு போட்டு கடைசியில் ஒரு கோலம் போடுற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பில்டிங் கட்டுறோம், ஒரு வீடு கட்ட போகிறோம். அவர் ஆர்கிடெக்ட் ஃபஸ்ட்டே அந்த த்ரீ டி டிசைனில் போட்டு பிரிண்ட் அவுட் போட்டு எங்கே சுவிட்ச் வரும், எங்கே ஃபேன் வரும் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருப்பாங்க. அதை இன்ஜினியர் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் சுவாமி Vivekananda அமெரிக்காவில் போய் பேசி அந்த சிக்காகோ அந்த வரலாற்று மிக்க சிறப்பு உரை இறைவனால் போடப்பட்ட திட்டம். அதை பற்றி நான் இங்கே பேச இருக்கேன். நான் அவர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் அதை அப்படி ஒவ்வொன்றா கோடு போட்டு பார்த்தோம்னா எப்போவோ இறைவன் திட்டம் போட்டு வச்சிட்டார். இந்த மாதிரி சிக்காகோ ஒரு ஒரு சமய சரசம் நடக்கும், Vivekananda ஒரு துறவி போவார், அவர் பேசுவார், பாரத நாட்டுடைய பெருமை உலகம் ஃபுல்லாக பரவும் அப்படிங்கிறது. முதல் நிகழ்வாக அவருடைய குரு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பண்ணாத ஆன்மீக சாதனையே கிடையாது, அவர் கிடைக்காத இறை காட்சிகளே கிடையாது. ஆஞ்சநேயர், ஸ்ரீராமர், சீதா பிராட்டியார், ஸ்ரீகிருஷ்ணர், ராதை, சிவன், மகாவிஷ்ணு, ஈவன் இயேசுநாதர், அல்லா, எல்லா காட்சியும் அவர் கிடைத்து அவர் உலகத்திற்கு சொன்ன முக்கியமான செய்தி, எத்தனை மதங்களோ அத்தனை வழிகள், எல்லா மதங்களும் கூட்டு போகிறது ஒரே ஒரு இறைவன்ட்ட தான் அப்படிங்கிறத அவர் சொன்னது. இன்னொன்று முக்கியமான அவர் சொன்னது, இறைவன் எங்கேயோ மேலே மேகத்து மேலே உட்கார்ந்துருந்து நம்மளை ஆட்சி செய்கிறதில்ல, இறைவன் நமக்கு மிகவும் நெருக்கமானவர். எப்படி நமக்கு ஒரு தந்தை தாய் நெருக்கமானவங்களோ அது மாதிரி இறைவன் நமக்கு நெருக்கமானவர் அப்படிங்கிற பேர் உண்மையை உலக மக்களுக்கு கொடுத்தவர் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். அவர் அந்த மாதிரி உபதேசம் கொடுக்கும்போது பல பக்தர்கள் அவரை பார்க்க வராங்க. அதில் ஒருவர் சுவாமி Vivekananda. அவருடைய முன்னாள் பெயர் நரேந்திரநாத் தத்தா, நரேன். அவரை பார்த்த உடனே ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு தோன்றது என்னென்னா, பிற்காலத்தில் அவன் உலக மக்களுக்கு போதிப்பான் அப்படிங்கிறத உணர்வு தான் அவர் முதல்ல அவர் தோன்றும். அப்போ Vivekananda வயது பதினெட்டு இல்லை பத்தொம்போது இருபது தான் இருக்கும். அப்போவே பார்த்த உடனே ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, ஸ்ரீராமகிருஷ்ணர் மகாசமாதி ஆகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு பேரில் ஒரு டிராயிங் போடுறார். அவரே கைப்பட ஒரு ஒரு மயில் படம் வரைகிறார். வரைஞ்சிட்டு எழுதுறார், நரேன் உலகிற்கு போதிப்பான் அப்படின்ட்டு. அதை பார்த்தோன்னே நரேன் சொல்கிறார், Vivekananda சொல்கிறார், என்னால் முடியாது அப்படிங்கிறார். அப்போ விவேகா இப்போ ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறார், உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும், காலப்போக்கில் என்னுடைய சக்தி உன் மூலமாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் அப்போவே சொல்லியிருக்கார். அப்போ Vivekananda வயது வெறும் பத்தொம்போது, உங்களை மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அவர்.
அப்புறம் ஸ்ரீராமகிருஷ்ணர் மகாசமாருக்கு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி Vivekananda ரை கூப்பிடுறார். அவருடைய தலைமையில கையை வச்சு தன்னுடைய சக்தியை ஃபுல்லாக அவர் கொடுக்குறார். கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே அழுகுறார். ஏன் நீங்கள் அழுகுறீங்க குரு மகாராஜ் அப்படின்னு கேட்போ சொல்கிறாரு, நான் இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு ஆண்டி ஆகிட்டேன், எனக்கு ஒரு சக்தி ஃபுல்லாக ஓண்ட கொடுத்துட்டேன், என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி யார் சொல்கிறா? ஸ்ரீராமகிருஷ்ணர், பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் Vivekananda ரை பார்த்து சொல்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மகாசமாதி ஆயிடுறார். Vivekananda ர் மற்ற துறவிகள் மாதிரி பரிவிராஜ வாழ்க்கை, பரிவிராஜ வாழ்க்கை நாடோடியா, கையில் காசு பணம் எதுவுமே இல்லாமல் இறைவனை சார்ந்திருந்து நாடு ஃபுல்லாக நடந்து போகிறது, இந்த வாழ்க்கையை மேற்கொள்கிறார். அப்போ போகும்போது அவருக்கு ஒரு சீடர் கிடைக்கிறார். அவர் பேர் சுவாமி சதானந்தர். அவருடைய முதல் சீடர் Vivekananda ருக்கு. ஒரு நாள் Vivekananda ர் சோகமாக இருக்கார். அப்போ அந்த சீடர் போய் கேட்குறார், ஏன் சுவாமிஜி ரொம்ப சோகமாக இருக்கீங்க? அப்போ Vivekananda ர் சொல்கிறார், எனக்குன்னு ஒரு பணி செய்ய வேண்டியது ஒரு கடமை எனக்கு இருக்குது. ஆனால் அந்த பணியை செய்யக்கூடிய திறமையோ தகுதியோ, இது Vivekananda ர் வார்த்தைகள், அந்த பணி செய்யக்கூடிய திறமையோ தகுதியோ எனக்கு கிடையாது, ஆனால் பண்ணி ஆகணும், இது எனக்கு குரு எனக்கு கொடுத்த கட்டளை. அது என்ன பணினா நம் பாரத தாயை வீட்டில் வேண்டிய பணி அப்படின்னு சொல்லி சுவாமி Vivekananda ர் சொல்கிறார். அப்புறம் நாட்கள் போயிட்டே இருக்கு. இந்தியா ஃபுல்லாக சுற்றி ப வரார் Vivekananda ர். அப்போ கேத்ரி மகாராஜா ராஜா அஜித் சிங், அப்புறம் தமிழ்நாட்டை சேர்ந்த அலசிங்க பெருமாள், அப்புறம் ராமநாதபுரத்தை சேர்ந்த பாஸ்கர சேதுபதி, இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாரும் Vivekananda ரை பார்த்து அமெரிக்காவில் இந்த மாதிரி மாநாடு நடக்குது, நீங்கள் அவசியம் இந்து சமய சார்பாக போக வேண்டும் சொல்லி சொல்கிறாங்க. அப்பவும் Vivekananda ர் ஒத்துக்க மாட்டார், என்னால் அப்படி போக முடியும் அப்படின்ட்டு இருக்கார். அப்போ கடைசி ஒரே சம்மதிச்சிடறார். சென்னை மக்கள்கிட்ட முதல் முதலாக Vivekananda ர் போகிறதுக்காக எல்லாம் டொனேஷன் கலெக்ட் பண்ணுறாங்க. ஏழை எளியவர்கிட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படின்னு கலெக்ட் பண்ணுறாங்க. எல்லாம் கலெக்ட் பண்ணி பணத்தை கொடுக்க போகிறாங்க Vivekananda ர்கிட்ட. Vivekananda ர் போக மாட்டேங்கிறார். ஏன்னா எனக்கு இறைவன்கிட்டருந்து ஒரு ஆணை வரணும், காட்ஸ் கமாண்ட் எனக்கு வரணும், வந்தால் தான் போவேன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிடுறாரு. அந்த பணத்தை மறுபடியும் ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுத்துட்றாங்க. அப்போ ஒரு நாள் Vivekananda ர் தூக்கிட்டு போய் ஒரு ஒரு காட்சி அவருக்கு, ஒரு கடற்கரையில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஃபுல் எங்கே பார்த்தாலும் தண்ணீர், கடல் தண்ணீர். திடீர்னு அங்கே ஸ்ரீராமகிருஷ்ணர் கடல் மேல் நடந்து போயிட்டு நடந்து போகிறார். அது இங்கேருந்து அந்த கரை, அதாவது இங்கேருந்து வே மேற் மேற்கத்தி நாடு போகிற மாதிரி கடல் மேல் நடந்து போகிறார் சுவாமி இவர் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். போயிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்து Vivekananda ரை பார்த்து நீயும் வா அப்படி சொல்லி கூப்பிடுறார். இந்த காட்சி கிடைக்குது. கிடச்சோன்னே Vivekananda ருக்கு ஒரு சந்தோஷம், நம்ம போகலான்ட்டு. இருந்தாலும் அவருக்கு இன்னும் எனக்கு ஒரு திடமான எனக்கு ஆணை வரணும்னு சொல்கிறாரு. இதே மாதிரி காட்சி ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பல நாட்கள் நடக்குது. அப்போ போக மாட்டார். கடைசியில் முன்னொரு நாள் காட்சி ஸ்ரீராம் சார் கொடுக்குறார். என்ன சொல்கிறாருன்னா, நீ அங்கே போகக்கூடியது என்னுடைய பணி, என் பணியை நீ செஞ்சு தான் ஆகணும் கண்டிப்பாக. ஸ்ரீராம் சார் சொல்கிறார், அந்த மாநாடு உனக்காகவே அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
முக்கியமான வார்த்தை ஸ்ரீராம் சார் சொல்கிறார், அந்த மாநாடு உனக்காகவே அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, நீ அங்கே போய் பேசு, உன் பேச்சை பார்த்து உலக மக்களை பிரமிச்சு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி விவே பகவான் ஸ்ரீராம் சார் சொல்கிறார். இது சொன்னதுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்பிக்கை வந்துடுது Vivekananda ருக்கு, போகலான்ட்டு. இருந்தாலும் அவருக்கு வந்து ஆக்கப்பூர்வமாக எனக்கு ஒரு ஆணை வரணும் அப்படின்ட்டு போகாமல் என்ன பண்ணுறாரு, அப்போ சாரதாம்மா சுவாமி Vivekananda ருடைய இவ நம்ம ஸ்ரீராமசுடைய துணைவியார் சான்னை சாரதாமணி வந்து கல்கட்டாவில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார், இந்த மாதிரி எல்லாரையும் போக சொல்கிறாங்க, நான் போகட்டுமா வேண்டாமா, எனக்கு நீங்கள் ஆணையிடுங்கள் அப்படின்னு சொல்லி கடிதம் போடுறார். அதே சமயத்தில் சாரதாம்மா வந்து வேலூர் மடத்தில் அங்கே பக்கத்தில் ஒரு கார்டன் ஹவுஸ் இருக்குது, நீலாம்பார் முகர்ஜி ஹவுஸ்ன்னு சொல்லி, அங்கே உட்காந்துருக்கார். அங்கே கங்கை நதிக்கரையில் ஒரு படித்துறை இருக்குது, உட்காந்துருக்கார். அப்போ திடீர்னாப்புல ஸ்ரீராம் சார் கடித்துள்ள கிடுக்கிட்டு கீழே இறங்குறார். அப்போ மகாசமாதி எப்போ இறந்து போயிட்டார் அவர், கீழே இறங்குறார். அந்த கங்கை நதிக்குள்ள வேகமாக உள்ளே போகிறார். அங்கேயே அப்படியே கரைஞ்சி தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சி போயிடுறார். திடீர்னு அந்த இடத்துல யார் Vivekananda தோன்றார். அந்த அந்த தண்ணியை எடுத்து எல்லா மேலையும் அப்படியே தெளிக்கிறார். அப்போ நிறையா மக்கள் அப்படியே தோன்றுறாங்க, தெளிக்கிறாங்க, எல்லாருக்கும் முக்தி அடைஞ்சி வேலுகம் போகிறாங்க. அதை பார்த்தோன்னே அம்மாவுக்கு சந்தோஷம். அதாவது பகவான் ஸ்ரீராம் சார் விட்டு போன வேலையை வந்து சுவாமி Vivekananda பண்ணுவார், எல்லாருக்கும் முக்தியை கொடுப்பார், உலகு போதிப்பார் அப்படின்னு அம்மாவுக்கு தோணுது. இந்த கட்டத்தில் தான் அந்த லெட்டர் வந்து கல்கட்டா வந்து சேருது. அன்னையார் எங்கே இருப்பாங்கன்னு சொல்லி Vivekananda தெரியாது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, சரத் மகாராஜ்னு ஒரு சீடர் சுவாமி சாரதானந்தர், அவருக்கு லெட்டர் அனுப்பி இந்த கடிதத்தை அம்மாட்ட ஒப்படைத்து பதில் எனக்கு அனுப்ப சொல்லுன்னு சொல்லி சொல்கிறார். சாரதானந்தர் கல்கட்டாவில் இருக்கார், அம்மா அந்த டைமில் ஜெயராம்பாடியில் இருக்காங்க. இவர் உடனே அந்த கவரை வாங்கி ஜெயராம்பாடிக்கு மறுபடியும் அர்ஜென்ட் அப்படின்னு போட்டு லெட்டர் அனுப்பி வச்சிடுறாரு. ஜெயராம்பாடி ஒரு குக் கிராமம், இப்போவே ரொம்ப ஒரு வில்லேஜ், அந்த டைமில் ரொம்ப குக் கிராமம். அந்த கிராமத்தில் வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும்தான் போஸ்ட்மேன் உள்ளே போவாங்க. டெய்லி இப்போ மாதிரிலாம் வந்துட்டு இருக்க மாட்டாங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் போவாங்க. அப்படி போகிறோம் வீடு வீடாக போக மாட்டாங்க. அந்த கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்பாங்க, பொதுவான இடத்துல மக்கள் போகணும், லெட்டர் இருந்தால் வாங்கிட்டு வரணும். இதுதான் இப்போ இருக்கிற முறை. அம்மா அங்கே இங்கே இருக்காங்க. திடீர்னாப்புல சாரதாம்மா சொல்கிறாங்க, அவர் அண்ணன் பக்கத்தில் இருக்கார், தம்பி காளின்னு சொல்லி ஒரு தம்பி, அவரை பார்த்து காளி போஸ்ட்மேன் வந்திருக்காரான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த தேதிக்கு போஸ்ட்மேன் அங்கே வரக்கூடிய தினம் கிடையாது, வேற ஒரு நாள். அதனால் காளி ஃபஸ்ட்டு வேண்டாம், இன்றைக்கி வந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறார். ஆனால் அம்மா சொல்கிறா, இல்லை நீ போ, போய் பாருன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் போகிறாங்க. ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், அங்கே ஒரு போஸ்ட்மேன் நின்றுட்டு இருக்கார் அந்த இடத்துல. அதுவும் கையில் ஒரே ஒரு லெட்டர். அந்த லெட்டர் யாருக்கு வந்த லெட்டரு? சாரதாமாக்கு வந்த லெட்டர்.
இவருக்கு ஆச்சரியம், அவருடைய தம்பிக்கு காலிக்கே ஆச்சரியம், இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்குன்ட்டு. வேகமாக கொண்டு வர்றாரு. அம்மா அவசரப்பட்டு அடுத்த பிரித்து இன்னொரு பையனை சொல்லி Vivekananda லெட்டர் போடுறார். அன்புள்ள நரேன், உனக்கு என்னுடைய ஆசிகள் உண்டு, நீ போயிட்டு வா, இது குருதேவுடைய பணி, நீ வெற்றி அடைவான்னு சொல்லி லெட்டர் போடுறாங்க. இதை பேச்செல்லாம் பக்கத்தில் சாரதாவோட அன்னையார், அவங்களுடைய தாயார் ஷியாமா சுந்தரி தேவி அம்மையார், அவங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டு அவங்க வயசான பாட்டி இல்லையா, நாராயண் ரொம்ப சின்ன பையன், இருபது வயசு தான். அப்போ சொல்கிறாங்க, ஏன் வந்து அந்த நாராயணை வந்து ஏழு கடல் ஏழு மலையை தாண்டி போக வைக்கிற, அவன் கஷ்டப்படணுமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ சாரதாம்மா சொல்கிறாங்க, நேற்று கனவுல ஸ்ரீராம் சார் வந்தார், இந்த மாதிரி நாராயண் ஒரு கடிதம் போட்டிருக்கான், நீ உன்னோட வாங்கி அவனை போக சொல்லி அனுமதி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி அன்னையார் சொல்லுவாங்க. ஸோ நான் இது வரைக்கும் அதை பார்க்கும்போது பார்க்கலாம் எப்படி இறைவனுடைய செயல், இது தனிப்பட்ட மனிதனை யாரும் செய்யலை, இறைவன் அருளும் கிடையாது, இறைவனே அந்த மாதிரி பண்ணக்கூடிய செயலை ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி வந்தது. இப்போ கடிதம் Vivekananda ருக்கு வருது, Vivekananda சந்தோஷப்படுறார், அமெரிக்கா போகிறார், அமெரிக்காவில் போய் சேர்ந்துடுறார். சேர்ந்ததுக்கப்புறம் அவருக்கு தெரியுது சிகாகோ மாநாடு இன்னும் ஒரு மாதம் தள்ளி வச்சுட்டாங்கன்னு சொல்லி. அவர் ஜூலை மாதம் போய் சேர்ந்துடுறாரு, ஆகஸ்ட் நடக்க போகுதுன்னு சொல்லி. ஆனால் செப்டம்பர் பதினொன்றில் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் கொண்டு போன பணம் வந்து ஒரு பத்து நாளைக்கு தான் கைக்கு சேரும், அதுக்குள்ள இருக்க முடியாது. இது ஒரு கஷ்டம். இன்னொரு கஷ்டம் அவர் எங்கே கேள்விப்படுறாருன்னா, அவ்வளோ பெரிய கான்ஃபரன்ஸ், இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், அதுக்கு லெட்டர் ஆஃப் இன்ட்ரோடக்ஷன் கொண்டு போகணும், கிரெடென்ஷியல்ஸ், அதாவது ஒரு அறிமுக கடிதம். இந்த மாதிரி ஒருத்தர் வரார், இந்த அமைப்பை சேர்ந்தவர், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதம் கொண்டு வந்தால் தான் அந்த மாநாட்டில் பேசுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இவர் எதுவும் கொண்டு போகலை, அது ஒரு பெரிய ஏமாற்றம். அதுபோல் இன்னொன்று சொல்கிறாங்க, ஈவன் இப்போ கூட இங்கே கொண்டு வந்தாலும் சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது, ஏன்னா எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுச்சு அப்படின்றாங்க. அப்போ என்னது, போய் பேச முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவர் என்ன பண்ண, இறைவனுடைய செயல், அவர் நிச்சயம் பண்ணுவார்னா பண்ணுவார்னு நினச்சிட்டு என்ன செய்கிறாரு, சிகாகோவில் வந்து அந்த வாழ்வாதார செயல் ரொம்ப ஜாஸ்தி, காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் பாஸ்டன் அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஒரு அங்கே ஒரு ஊர், அங்கே போனால் விலைவாசி கம்மியாக இருக்கும், நம்ம இருக்க பணத்தை வச்சு அட்லீஸ்ட் ஒரு மாதம் தாக்கு பிடிக்கலான்ட்டு அந்த ஊருக்கு ட்ரெயினில் போயிட்டு இருக்கார். ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது தெய்வத்தினுடைய அருளால் இல்லை தெய்வத்தினுடைய செயலால் அங்கே ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் வயசான ஒரு ஒரு அம்மையார், கேத்தரின் சாண்ட் பான் அப்படின்னு ஒரு அம்மா. அந்த அம்மாவுக்கு Vivekananda ரை பார்த்தோன்னே ஒரு இது, ஒரு மகன் மாதிரி அவர் ஆன்மீக தோற்றம், அந்த ஈர்ப்பு. அவரை கொடுத்து பேசுகிறார், எங்கே போகிறீங்க எங்கே வரீங்க கேட்டு அவர் எல்லா கதையும் சொல்கிறார். சொன்ன இந்த அம்மாவை என்ன சொல்கிறார், முன்னப்பட தெரியாத ஒரு ஆசாமி, வெளிநாட்டுக்காரர், அந்த அம்மா சொல்ல எங்கள் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் அந்த ஒரு மாதம் அங்கே தங்கியிருந்த அப்புறம் நீங்கள் போய்க்கலான்னு சொல்லி சுவாமி Vivekananda ரை கூப்பிட்டு போய் அந்த அம்மாவுடைய ஃபார்ம் ஹவுஸ் அங்கே தங்க வைக்கிறார் ஒரு மாதம். இதில் நடக்கக்கூ நடக்க முடியாத செயல்கள் இறைவனுடைய செயலாக நடைபெறுகிறது. அந்த ஒரு மாதம் தங்கியிருக்காரு. அப்போ சில அந்த அம்மா ரொம்ப ஃபேமஸான லேடி, அந்த வயசான பாட்டி, சிகாகோவில் நிறைய பெரிய பெரிய மக்களை தெரிஞ்சவர். அது மூலமாக ப்ரொஃபஸர் ஜான் ஹென்ரி ரைட் அப்படின்னு ஒரு ஹார்ட்வேர் ப்ரொஃபஸர், அவரோட ஒரு தொடர்பு Vivekananda ர் கிடைக்குது. Vivekananda ர் அவரும் அடிக்கடி பேசிக்கிறாங்க. பே அவரோட பேசி முடிச்சோன்னையும் அந்த ப்ரொஃபஸருக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம், இப்படி ஒரு பிறவி உலகம் இருக்குமான்னு சொல்லி. ஏன்னா அவர் சொல்வார், உங்கள்கிட்ட போய் இந்த சர்வசமய மாநாடுல வந்து பேசுகிறதுக்கு அறிமுக கடிதம் கேட்குறது எப்படின்னா, சூரியன் உதைக்குது இல்லையா, சூரியன்கிட்ட போய் உனக்கு ஒளி விடக்கூடிய தகுதி இருக்கான்னு கேட்குற மாதிரி அப்படின்னு சொல்லி Vivekananda ரை பார்த்து அந்த ஹார்வர்ட் ப்ரொஃபஸர் சொல்வார். அந்த ப்ரொஃபஸருக்கும் இந்த சிகாகோ மாநாடுடைய மெயின் மேன் அவர் தான் அந்த டெலிகேட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியவர். அவர் பேர் டாக்டர் பேரோஸ். ரெண்டு பேரும் நண்பர்கள். அவருக்கு லெட்டர் இவர் கொடுக்குறார். யார்? ப்ரொஃபஸர் ரைட் கொடுக்குறார். அந்த லெட்டரில் என்ன எழுதுறாருன்னா, சிகாகோ மாநகரில் இருக்கக்கூடிய எல்லா பேராசிரியர்கள் அவங்களோட அறிவெல்லாம் கூட்டி Vivekananda வோட அறிவோட கம்பேர் பண்ணோம்னா இதுக்கு ஈக்குவல் வராதுங்கிறார். எத்தனை ப்ரொஃபஸர்ஸ் அது ஃபாரின்ல அவங்களோட எல்லா நாலேஜும் கூட்டி சம் பண்ணி ஈக்குவல் வச்சு பார்த்தோம்னா Vivekananda அறிவுக்கு ஈடாகாது அப்படின்னு நம்ம நாட்டுக்காரங்க எழுதலை, அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு ஹார்வர்ட் ப்ரொஃபஸர் எழுதி அவர் லெட்டர் ஆஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறார். இந்த ஒரு ஸ்டெப் எப்படி இறைவன் செயல் கூட்டு போனாருன்னு பார்க்கலாம். இதை விட இன்னொரு கட்டம், அடுத்தது ஒரு கட்டம் இருக்குது. ஒரு மாதம் முடிஞ்சிடுது. செப்டம்பர் எட்டாம் தேதி அவர் அங்கேருந்து கிளம்புறார், ட்ரெயினில் கிளம்புறார். போய் ஒன்பதாம் தேதி ஜாயின் பண்ணி பதினொன்றாம் தேதி சிகாகோவுக்கு போயிடலான்னு சொல்லி சிகாகோ ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்துடுறார். அன்றைக்கி செப்டம்பர் ஒன்பது, பதினொன்றாம் தேதி மாநாடு. வந்தபோது பார்த்தா அந்த லெட்டர் வச்சிருக்காரு. அந்த டாக்டர் பேரஸோட அட்ரஸை சுவாமிஜி காணாக்கிறார். எங்கே போச்சுனே தெரில. அப்படியே நிற்கிறார், அண்ணாந்திரமா ஸ்டேஷனில் நிற்கிறார். லெட்டருக்கு ஒரு லக்கேஜ் இருக்குது, யாரை மீட் பண்ணுறதுன்னு தெரில, அட்ரஸ் இல்லை. அங்கங்கே கேட்குறார், யாரும் ஒன்றும் ஹெல்ப் பண்ணலை. கடைசியில் என்ன பண்ணுறார், அன்றைக்கி நைட்டு எட்டாம் தேதி நைட் உலகத்தையே ரெண்டு நாளுக்கு அப்புறம் உழுக்கக்கூடிய Vivekananda ர் அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு கேர் ஒரு கேர் பாக்ஸ், அந்த கப்பா இது இருக்கும் இல்லையா, குட்ஸ் வண்டியோடைய ட்ரக், அதில் படுத்து தூங்குவார். ரெண்டு நாளுக்கு அப்புறம் உலகத்தை உழுக்கக்கூடிய சுவாமி Vivekananda அங்கே படுத்து தூங்கிட்டு இருப்பார். மறுநாள் எந்திரிப்பார், பசி, சாப்பிடல. அவர் என்ன, அவர் துறவிதான் இல்லையா, எப்படி நம்ம நாட்டில் பிக்ஷை எடுக்கிற மாதிரி என்ன பண்ணுறாரு, சிக்காகோ மாநகரில் போய் அம்மா பிக்ஷை கொடுங்க கொடுங்கன்ட்டு ஒரு வீடாக போகிறார். அவரை பார்த்து எல்லாம் கேலி பண்ணுறாங்க, கொடுக்க மாட்டேன்னு இது பண்ணுறாங்க. கடைசியில் சுற்றி சுற்றி ஒரு வீட்டு ஒரு தெருவில் முனையில் வந்து உட்காந்துடுறார். இறைவன் விட்ட வழி, இறைவன் தான் என்னை கூட்டு வந்தார், அவரை பேச வச்சா பேசட்டும், நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு உட்கார்ந்தார். அப்போ திடீர்னு அவர் உட்கார்ந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கதவு திறக்குது. அங்கேருந்து அதே மாதிரி வயசான ஒரு தாயார் வெளியே வராங்க. அப்புறம் மிஸ்ஸஸ் ஹேல் வந்தோடனே சுவாமிஜியை பார்த்து, நீங்கள் சிக்காகோ மாநாட்டுக்கு வந்திருக்கீங்களா? ஆமாங்கிறாரு. இம்மிட்ட அவரை கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த அம்மா முன்ன பண்ண யாருன்னே தெரியாது.
கூப்பிட்டு போய் அவருக்கெல்லாம் கேட்டு வந்து அவருங்க குளிக்க வச்சு சாப்பாடு ஊட்டி, ஏன்னா கடவுளுடைய அருளால் என்ன ஆகுதுன்னா, அந்த டாக்டர் பேரோ சொன்னேன் இல்லையா, அந்த சிகாகோ மாநாடு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அவரும் இந்த அம்மாவுக்கு வந்து ஃப்ரெண்ட் அவங்க. உடனே அந்த அம்மாவே அவங்கள காண்டாக்ட் பண்ணி சுவாமி Vivekananda ரை கூப்பிட்டு போய் அங்கே இருக்க வச்சு மறுநாள் அதை சரித்திரம் உலகமே அறிஞ்சது. ஸோ அந்த அங்கேருந்து பார்க்கும் பார்த்தா இவர் தனிப்பட்ட மனிதனுடைய செயல் கிடையாது, இறைவன் அருளால் மனிதன் பண்ணதும் கிடையாது. இறைவனுடைய செயல் முழுக்க முழுக்க எப்பயோ பவதாரணி காளி முடிவு பண்ணது. இந்த மாதிரி பாரத தாயினுடைய பெருமைகளை சுவாமி Vivekananda ர் உலகரங்கில் நிலைவேற்றுவார் அப்படின்னு போட்ட அந்த ஆர்கிடெக்ட் பிளானை கடைசியாக முடிச்சு வைக்கிறார். இன்றைக்கி நம்ம எல்லாம் Vivekananda ருடைய பேச்சுரை செயற்பொருள் எல்லாம் கேட்டோம். அதில் முழுக்க முழுக்க இருக்கிறது ஆன்மீக சிந்தனை, தேசிய சிந்தனை, சமுதாய சிந்தனை. அவர்கிட்ட இருந்த அந்த நூற்றில் ஒரு பங்கு நமக்கு இருந்தால் கூட நம்முடைய வாழ்க்கை முன்னேறும். நம்ம பாரதத்தாய் மறுபடியும் உலக சிம்மாசனத்தில் அமர்வாங்க. அத்தகைய சிந்தனைகள் நம் உள்ளத்தில் ஏற வேண்டும், நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். அதற்கெல்லாம் வல்ல இறைவன் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் நமக்கு அருள் புரிய வேண்டும் கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.